வீர tamil மக்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள். மதுரை மாநகராட்சியிலே இருநூறு கோடி ரூபாய் ஊழல், மெகா ஊழல், நாடே தீப்பற்றி எரிந்தது. தமிழகத்திலே இருக்கின்ற இருபத்தைந்து மாநகராட்சிகளில் சென்னையை அடுத்து மதுரை மிக முக்கியமான மாநகராட்சி. நூறு மாமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களாக தேர்வு செய்யக்கூடிய மாமன்றம்தான் மதுரை மாநகராட்சி. இந்த மாநகராட்சியிலே மேயராக, மாநகரத்தினுடைய தந்தையாக திருமதி இந்திராணி பொன் வசந்த் பதவியிலே இருந்தார். இவர் மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவருடைய ஆதரவாளர். என்ன ஊழல்? வரி விதிப்பிலே அலுவலகங்கள், வணிக வளாகங்கள், வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், திரையரங்குகள், தொழிற்சாலைகள் என பல்வேறு விதத்திலே சுமார் இருநூறு கோடிக்கு மேலாக ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு, ஐயகோ முதலுக்கே மோசமாகிவிட்டதே, நம்முடைய ஆட்சிக்கு அவப்பெயர் என்று அதனை வெளியிலே தெரியாமல், மெல்லவும் முடியாமல், விழுங்கவும் முடியாமல் மிக லாகவமாக இந்த ஊழலை கையாண்டார்கள். பொன் வசந்த் மேயர் திருமதி இந்திரா இந்திராணி அவருடைய கணவர், அவரை கைது செய்கிறார்கள். இந்த குற்றத்திற்கு யார் முக்கிய பொறுப்பு? ஊழலுக்கு யார் முக்கிய பொறுப்பு? மேயர் தானே. ஆக மேயரை விட்டுவிட்டு அரசு அதிகாரிகள் பதினேழு மாநகராட்சி அதிகாரிகளை கைது செய்கிறார்கள், சிறையிலே அடைக்கிறார்கள். நிலைக்குழுவை உறுப்பு நிலைக்குழு தலைவர்கள் மற்றும் மண்டல தலைவர்களை ராஜினாமா செய்ய சொல்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக மதுரை மாநகராட்சி ஸ்தம்பித்தது. அடிப்படை கட்டமைப்பு, பாதாள சாக்கடை திட்டங்கள், சாலை வசதிகள், குடிதண்ணீர் பிரச்சனை தலைதூக்கியது. எந்த பணிகளும் நிறைவேற்றப்படவில்லை. ஆமை வேகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பல்வேறு போராட்டங்கள் மாமன்றத்திலே நடத்திய பிறகு கடைசியில் வேறு வழியே இல்லாமல் மாநகராட்சியினுடைய தந்தையாக மேயராக இருக்கின்ற திருமதி இந்திராணி அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லி வெளியே தெரியாமல் மௌனமாக வேலையை முடித்து விட்டார்கள். ஆக இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சியை பெருமிதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மதுரையில் எப்படி நடந்ததோ அதுபோலத்தான் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சி மட்டுமல்ல, ஒன்றியங்கள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் அனைத்திலும் ஊழல் புரையோடி கிடக்கின்றது. மேயர் ராஜினாமா செய்து பல மாதங்கள் உருண்டோடிவிட்டன. துணை மேயராக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கின்ற நாகராஜன் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் மாமன்றத்தை கூட்டுவதே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாமன்ற உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு தருவதே இல்லை. நிதி ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை. மாநகரத்திற்கு தேவையான பணிகள் நடைபெறவில்லை. இது மக்களுடைய குமுறல். மாநகராட்சிக்கு மேயரை தேர்வு செய்யாமல் காலம் கடத்தி கொண்டிருக்கிறது விடியாத அரசு. மதுரையிலே மாண்புமிகு அமைச்சர்களாக இருக்கின்ற பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களும், தகவல் தொழில்நுட்பத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற பிடிவிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கோ தளபதி அவர்களும் மூன்று பேரும் சண்டையிட்டுக் கொண்டு யார் ஆதரவாளர்களை மேயராக நியமிக்கலாம் என்று அவர்கள் முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் வேடிக்கை பார்க்க வேண்டியிருக்கிறது. எப்பொழுது மேயரை நியமனம் செய்வீர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே? மக்கள் கேட்கிறார்கள், பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.